சன்னிதானம் சாத்திமயில் முருகன் எழில் கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனில் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனில் ஒளி வீசும். தங்கமயில் முருகன் சன்னிதானம், சாத்திமயில் முருகன் எழில் கோலும். எங்கும் மனம் பரப்பும் மாலைகளே, ஈராறு கைகளாம் தாமரையே, திங்கள் முகமருந்தும் புன்னகையே, திங்கள் முகமருந்தும் புன்னகையே, குகன் புன்னகை சிந்துவதும் மின்னலையே, குகன் புன்னகை சிந்துவதும் மின்னலையே. தங்கமயில் முருகன் சன்னிதானம், சாந்திமயில் முருகன் எழில் கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கே ஆயிரம் சூரியனில் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனில் ஒளி வீசும். தங்கமயில் முருகன் சன்னிதானம், சாந்திமயின் முருகன் எழில் கோலம்.